வணக்கம். அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கு இனியதொரு இரவு வணக்கம். இந்த பிளாக் வந்து இரவில் தான் எடுக்கிறேன். என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலில் வந்து பெயிண்டிங் வச்சுட்டு இருக்கோம். வாங்க அதை பார்க்கலாம் வாங்க. பொதுவாக நம்ம கோயிலில் வந்துட்டு அடிக்கடி ஏதாவது ஒரு விசேஷம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விசேஷமாக நடக்க போகிறது நம்ம பிரத்யங்கராதேவி அம்மா கும்பாபிஷேகம். ரெண்டாவது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கருப்பண்ண சுவாமிக்கு வர்ணம். ஏன்னா நம்மளால வந்துட்டு வர்ணம் பூசாமலே இருந்தோம். எந்த அளவுக்கு இந்த சும் சொத சிற்பத்தை பொறுத்த வரைக்கும் வர்ணம் பூசி நம்ம பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த சிலையும் கெடாமல் இருக்கும். அந்த அளவுக்கு தான் இந்த சுத சிற்பங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பராமரிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ கருங்கல் விக்கிரகங்கள் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, வருஷத்துக்கு ஒரு டைம், பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி அதை க்ளீன் பண்ணி மருந்தெல்லாம் வச்சு அஷ்டபந்தனம் சாத்தி கும்பாபிஷேகம் பண்ணுவோம். ஆனால் நம்ம வந்துட்டு சொத சிற்பமாக இருக்கிற பட்சம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு வருஷம் அல்லது ஒரு ரெண்டரை வருஷம் அந்த மாதிரி நாட்கள் தான். அதுக்குள்ளே நம்ம வர்ணம் பூசி அந்த இதெல்லாம் சரி பார்த்துக்கிட்டே வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த மாலை போடுறது, அந்த பூ போடுறது இதெல்லாம் என்ன பண்ணணும்னா, அந்த மாலை அந்த சிலையோட சிலையாக ஒட்டி அந்த பெயிண்டிங்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த மாதிரி பெயிண்டிங்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டு அடிக்கடி பெயிண்டிங் பண்ணி பாலிஷாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் அந்த சிலை வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இது வந்து வீரனுடைய சிலை. நான் வீரனுக்கும் வந்து வர்ணம் பூசியாச்சு. உங்களுக்கு முன்னாடியே நான் முதல் வீடியோலேயே காட்டியிருந்தேன். அருள்மிகு புத்தூர் அங்காளம்மனுக்கு வாட்டர் பெயிண்ட் தான் வைக்க போகிறோம். ஏன்னா முதல் வாட்டி வந்து ஆயில் பெயிண்ட் வச்சு அந்த அப்படியே உறிஞ்சு வந்துடுச்சு அந்த ஈரம் காயில அந்த சிலையில. அதனால என்ன பண்ணுறோம்னா இப்போ வாட்டர் பெயிண்டிங் மாற்றியாச்சு இந்த சிலைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய நாயகம்மன் அவங்களுக்கு ஃபுல்லாக இன்னும் வர்ணம் கொடுக்கல, கலர் கொடுக்கல. இவங்களுக்குலாம் கலர் பிரித்து கொடுத்தாச்சு, இவங்களுக்கு இன்னும் கலர் கொடுக்கல. ஒயிட் வாஷ் பண்ணத்தோட அந்த ஆபரணங்களுக்காக அந்த ஒயிட் வாஷ் பண்ணத்தோட இருக்குது. நாளைக்கு இதுக்கு கலர் போட்டுருவாங்க, நாளைக்கு கலர் போட்டுருவாங்க. நாளைக்கு கலர் போட்டு இதெல்லாம் கலர் பண்ணிட்டாங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும். ஆமாம், அது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பக்தர்கள் வந்துட்டு சாமி இந்த துலாபாரம் எதுக்கு அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தீங்க. இந்த துலாபாரம் எதுக்குன்னா, நம்ம கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் இருக்காங்க. நிறைய நிறைய பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதல் வைக்கிறாங்க. இப்போ பொதுவாக ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா, ஒரு பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ உடம்பு சரியில்லாமல் இருக்கிற பட்சம் இந்த துலாபாரத்தில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எடைக்கு எடை தேங்காய், வெல்லம், நல்லெண்ணெய், வாழைத்தாறு, இந்த மாதிரி எடைக்கு எடை. என்னுடைய உடம்பு நல்லா ஆயிடுச்சு, நான் ஒரு ஆக்சிடென்ட்ல இருக்கிறேன், அந்த ஆக்சிடென்ட்ல அடிபட்டு போச்சு, எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா நான் எடைக்கு எடை இந்த மாதிரி துலாபாரத்தில் வாங்கி நான் வைக்கிறேன் என் எடைக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த மாதிரி வெல்லம், வாழைத்தாறு, அப்புறம் தேங்காய், சில்லறை காசு, இந்த மாதிரியானது பக்தர்கள் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி வேண்டுதல் செய்வாங்க. அதுக்கு உள்ளது இந்த துலாபாரம். ரெண்டாவது, நிறைய பக்தர்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த முடிச்சுகள் கட்டுறதுக்கு முக்கிய காரணமே வந்து திருட்டு தாமா. நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பொருளை தவற விட்டுடுவோம், இல்லை திருடிடுவாங்க, ஆடு திருடிடுவாங்க, மாடு திருடிடுவாங்க, அப்புறம் வந்து நகை திருட்டு போயிடும். இந்த மாதிரியான பொருள்கள்லாம் இங்கே வந்து ஒருத்தர் ரூபாய் நம்ம காணிக்க பிடிச்சி கருப்பண்ணசாமிகிட்ட வேண்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த பொருள் கிடைச்சிரும். அப்படி பொருள் கிடைக்கலனாலும் கூட அவங்களுக்கான தண்டனைகள், ஏன்னா இப்போ நாள் ஆயிடுச்சு, சில பேருக்கு வந்து அந்த பொருள் விரயமாயிருக்கும், திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அப்படியேப்பட்டவங்களுக்கு இந்த பொருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இதை ரொம்ப நெருக்கமாக அமைச்சு தரும். அதுக்காக உள்ளதுதான்ப்பா இது. பார்த்தீங்கன்னா இது வேண்டுதல் மனு. நிறைய பக்தர்கள் கேட்குறீங்க, சாமி இதில் நான் அதை நாங்கள் வேணும்னா கட்டினா பழிக்குமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக யார் இதில் எழுதி என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது கரெக்டான கோரிக்கையாக இருக்கணும், ஒரு நம்பிக்கையான கோரிக்கையாக இருக்கணும், உறுதியான கோரிக்கையாக இருக்கணும். சும்மா ஒருத்தவங்களை பிடிக்கலைங்கிறதுக்காக ஒருத்தவங்களுக்கு எழுதி கட்டிட்டு போடக்கூடாது. அவங்களால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும், இல்லை அவங்களால ஏதாவது ஒரு மனசாபனங்களோ இல்லை உங்களை ஏமாத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எழுதி கட்டுறீங்க அப்படின்னா பழிக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கணும், கல்யாணம் நல்லபடியாக ஆகணும், குழந்தை பேர் வேணும், இந்த மாதிரியான கோரிக்கைகளுக்கு எல்லாமே இந்த மாதிரியான வேண்டுதல் எழுதி கட்டினா அது பழிக்கும். நம்ம சொல்லிட்டு இருக்கதான் அணையாம எரியிற இந்த யாக குண்டம் இப்ப நிறைய பக்தர்கள்ட்ட நான் அவங்கள்ட்ட காட்டணுங்கிறதுக்காகவே தான் பார்த்தேன். இப்போ வரைக்கும் அந்த நெருப்பை கொஞ்சம் காட்டுப்பா. இந்த அணையாம இந்த யாகம் வந்து என்ன செய்யுதுன்னா எரிஞ்சுக்கிட்டே தான் வச்சிருக்கோம். நாற்பத்தெட்டு நாள் ஆயிடுச்சு. நாற்பத்தெட்டு நாள் கிட்ட வந்து பூஜை செய்யணும்னு சொல்லியிருந்தோம். நமக்கு ஏறத்தாழ இன்னும் ஒரு இன்னைக்கு வந்து தை மூன்றாம் தேதி, ஏறத்தாழ ஒரு பதினேழு நாட்கள் நமக்கு மிச்சம் இருக்குது இந்த யாகம் நடத்துறதுக்கு. இந்த பதினேழு நாட்களுமே அணையாம நெருப்பை பராமரிச்சுக்கிட்டே வரணும். ஏன்னா இந்த நெருப்பு இதில் கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த நெருப்பை என்ன பண்ணணும்னா இதுலேருந்து நெருப்பு எடுத்து தான் அந்த பெரிய யாகங்கிறது நம்ம தயார் செய்வோம். அதுக்காக உள்ளதுதான் இது. அப்புறம் வந்துட்டு நிறைய பக்தர்கள் வந்து என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டீங்க, சுவாமி நாங்கள் இந்த பெரிய யாகத்துக்காக இருக்கட்டும் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்க. பெரிய யாகத்துக்கு நீங்கள் கொண்டாந்து உண்மையிலேயே சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா விறகு, நல்லெண்ணெய், வெத்தலை, மிளகாய் இந்த மாதிரியான பொருள்கள் காமனாக நீங்கள் கொண்டாந்து போடலாம். விறகுன்னு சொல்லும் போது அரசங்குச்சி, ஆலங்குச்சி பட்டு போனதாக இருக்கலாம், அல்லது மாங்குச்சியாக இருக்கலாம், வேப்பங்குச்சியாக இருக்கலாம். இந்த மாதிரியான குச்சிகளை வந்து நீங்கள் பதப்படுத்தி வச்சிருந்து அதை கொண்டாந்து போடலாம். எங்கள் வீட்டில் நார்த்த மரம் இருக்குது சாமி, கொய்யா மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, இந்த மரங்கள்லாம் காய்க்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த இடத்துல கொண்டாந்துட்டு நீங்கள் அதை போட்டீங்க அப்படின்னா இந்த பெரிய யாகத்துடைய பலன் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்புறம் வந்துட்டு உள்ள நான் வந்து உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய கோவிலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பலிபீடம். இந்த யாகசாலை வந்து இந்த இடத்துல தான் பிரதிஷ்டை பண்ண போகிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் பெரிய யாகசாலையாக அமைக்க போகிறேன். கிட்டத்தட்ட அதில் ஒரு குறைஞ்சது ஒரு இரநூறு கிலோ மிளகா கொட்டி யாகம் வளர்க்குற அளவுக்கு, இதுலேயே வந்து இருபத்தஞ்சு கிலோ கிட்ட கொட்டி யாகம் வளர்க்கலாம். இதோட பெருசாக ஒரு இரநூறு கிலோ வரைக்கும் கொட்டி யாகம் வளர்க்குற மாதிரி ஒரு யாகம் அமைக்க போகிறேன். இது இன்னைக்கு தான் வர்ணம் பூசினாங்கம்மா. இது இன்னைக்கு தான் வர்ணம் பூசியிருக்காங்க.